தீவிரவாதிகளை ஒழித்து கட்டுவதற்காக நாம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் என் ஆருயிர் சாச்சா, மாநில அமைப்பு செயலாளர் ஷேக் முகமது அலி அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி இடம் சார்ந்திருக்கிற அன்பு சகோதரர் கனகராஜ் அவர்களே, அண்ணன் கோபண்ணா அவர்களே, ஏனைய தமுமுக நிர்வாகிகளே, எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கிற, ஒரு காலத்தில் எங்கள் மாவட்டம் என்ற ஒரே மாவட்டத்தில் நாங்கள் பிறந்து வளர்ந்தாலும் இன்றைக்கு வேறு மாவட்டமாக இருந்தாலும் குரலாலும் கொள்கையாலும் கோட்பாட்டாலும் எக்கு நிகர் தன்மை கொண்ட பேராசிரியர் ஜவஹர்லா அவர்களே, இங்கே என் முன்னால் எழுச்சியோடு அமர்ந்திருக்கிற என் சொந்தங்களே, சாச்சா சாச்சிமார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த சட்ட திருத்தம் என்றைக்கு கொண்டு வரப்பட்டதோ, கொண்டு வர வேண்டும் என்று தாக்கல் செய்யப்பட்டதோ அன்றே இதை எதிர்த்து குரல் கொடுத்த முதல் முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் என்பதை நான் இங்கு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, உங்களுக்கு இன்னொன்றும் சொல்லுகிறேன். தெரிந்தோ தெரியாமலோ சில நேரங்களில் சங்கிகள் தவறு செய்து விடுவார்கள். அதுபோல அந்த ஸ்டாண்டிங் கமிட்டி 31 பேரில் என் அன்பு சகோதரன் ஆ ராசா என்கிற கொள்கை வீரனும் புதுக்கோட்டை எம்.எம். அப்துல்லா சாச்சாவும் அங்கே உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மீதி இருக்கிறவர்களை சரி செய்துதான் இந்த நவம்பர் மாதத்தில் கொண்டு வர வேண்டிய வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை அந்த நாட்களை ஒத்தி போட்டிருக்கிறார்கள். முதல் முறையாக ஒத்தி போட்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ், உண்மையாக சொல்லுகிறேன், இந்த சட்டம் நிறைவேறாது. எங்கள் தலைவன் தளபதி மு.க. ஸ்டாலின் என்கிற மாபெரும் தலைவனும் சகோதரர் ராகுல் காந்தி என்கிற வட இந்தியத்தின் தலைவனும் இணைந்து நின்று சிறுபான்மை மக்களுக்காக குரல் கொடுக்கிற இந்த இந்தியாவில் எந்த தீவிரவாதமும் செயல்படுத்த முடியாது. நாங்கள் வெல்வோம். எங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது. எனவே உறுதியாக சொல்லுகிறேன், வக்பு வாரிய சட்டத்தை அவர்கள் நினைப்பதை போல் நிறைவேற்ற இயலாது என்று நான் உறுதியாக சொல்லுகிறேன். பல சங்கிகள் எங்களிடம் கேட்பார்கள், நீங்கள் ஏன் இஸ்லாமியர்களோடு ஒன்றி உறவாடுகிறீர்கள்? அட பைத்தியக்காரர்களா, ஒரு வாரத்திற்கு முன்னால் அல்லது ஒரு மாதத்திற்கு முன்னால் ஒரு நடிகையோடு சேர்ந்து நீங்கள் இங்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினீர்களே, நீங்கள் என்ன பேசியிருந்தீர்கள்? இங்கே எங்கள் சாச்சா அம்மார் நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டத்தின் முதல் வரியை சொல்லுகிறேன். ஓங்கி சொல்வோம், உரக்கச் சொல்வோம், ஒன்றே குலம் ஒருவனே இறைவன். எட்டு திசைக்கும் எடுத்துச் சொல்வோம், யாதும் ஊரே யாவரும் கேளிர். டே, தமிழ் மண்ணில் நாங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிற விதையை உள்வாங்கி நிற்கிற என் சொந்தங்களுக்கு நாங்கள் பக்கம் இல்லை என்று சொன்னால் நாங்கள் துரோகிகள் இல்லையா? என்றைக்கும் நிற்போம், இன்றைக்கல்ல, ஆண்டாண்டு காலம் சிறுபான்மை சமூகத்தோடு திராவிட இயக்கம் கைகோர்த்துத்தான் நிற்கும். எந்த கொம்பனும் தடுக்க முடியாது. எதற்காக எதிர்க்கிறோம்? நிறைய பேச ஆசை. உங்களை பற்றி, நம் இஸ்லாமிய தலைவர்கள் செய்த தியாகத்தை பற்றி பேச வேண்டும் என்ற ஆசை. ஆனால் எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள், தோழர்கள், அவர்களெல்லாம் அதை பற்றி பேசுகிற போது உள்ளபடியே சொல்லுகிறேன், என் சித்தி பிள்ளையின் வீர வரலாற்றை அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை நான் கேட்டுக்கொண்டிருப்பதை போல் நான் பெருமிதத்தோடு இருக்கிறேன். ஒற்றை தகப்பனின் இரண்டு தாய் குழந்தைகள் தான் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் என்கிற காரணத்தினால் எப்பொழுதெல்லாம் இஸ்லாம் போற்றப்படுகிறதோ அப்போதெல்லாம் கிறிஸ்தவனுக்கு மெய்மறந்து அதை கேட்டுக்கொண்டிருப்பதை போலத்தான் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். எனவே என் தோழர்களே, என் உறவுகளே, எதற்காக இதை எதிர்க்கிறோம்? வக்பு வாரிய சட்டத்தை நாம் ஏன் எதிர்க்கிறோம் தெரிய வேண்டும் அல்லவா? முதல் காரணம், வக்ஃபு என்கிற அந்த சொத்து யாருக்கு சொந்தமானது? இறைவனுக்கு சொந்தமானது. அந்த சொத்தை யாரும் திருப்பி பெற முடியாது, பெறக்கூடாது, பெற மாட்டார்கள். நாம் ஏன் இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை எதிர்க்க வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால், சங்கிகள் அதிலேயே ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். அது என்னவாம் தெரியுமா? 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் இந்த வக்பு வாரியத்தினுடைய வழக்கு ஒன்று பிரிட்டிஷ் அரசிடம் போனதாம். பிரைவி கவுன்சில் என்கிற அந்த உச்சபட்ச நீதி அமைப்பு சொன்னதாம், வக்பு வாரியம் கூடாது என்று சொன்னது என்று முன்னுரையில் அல்லது அதனுடைய வரிகளில் சுட்டி காட்டுகிறார்கள். அப்படியானால் உங்களுடைய நோக்கம் எது? நான் கேட்கிறேன், அதே பிரைவி கவுன்சில் இறைவன் மீது சொத்து வைப்பது வக்பு மட்டும் குறை என்று சொல்லவில்லை, இந்து அறநிலையத்திற்கு இருக்கிற அத்தனை சொத்துக்களையும் தான் பிரிட்டிஷ் அரசாங்கம் வேண்டாம் என்று சொன்னது. கேட்டோமா?
நமக்கென்று, நம் இறைவனுக்கென்று அந்த நம்பிக்கை உள்ள மக்கள், அந்த இறைவன் பெயரால் மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும். நான் கேட்கிறேன், இந்து சமய அறநிலையத்துறையில் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் தான் அதிகாரிகளாக இருக்க வேண்டும், உறுப்பினர்களாக இருக்க வேண்டும். ஏன் இன்னொரு அநியாயம் கூட நடந்தது. அந்த இந்து சமய அறநிலைத்துறையில் நடக்கப்படுகிற கல்வி நிலையத்திலே கூட ஆசிரிய பெருமக்கள் இந்துக்கள் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, நான் மறுக்கவில்லை, ஒத்துக்கொள்கிறேன். அப்படியானால் இஸ்லாமிற்காக, இஸ்லாத்திற்காக இஸ்லாம் மக்கள் உழைத்த சொத்தை கொடுக்கிறார்கள் என்றால் அதை ஆட்டி பார்க்க வேண்டிய உரிமை இஸ்லாமியருக்குத்தானே உண்டு என்ற எங்கள் கேள்வி நியாயமா இல்லையா? நீ எங்கே இருந்து இன்னொருவனை கொண்டு வருவாய்? என்ன நியாயம் இது? சங்கிகளை கேட்கிறேன். இந்த நாட்டில் அரசியலமைப்பு சட்டம் என்பது எல்லோருக்கும் பொது என்று சொன்னால், ஒரு மதத்தின் மீது நம்பிக்கை உள்ளவன் இந்த இறைவனுக்காக கொடுக்கப்படுகிற காணிக்கையை அந்த மதத்தின் சார்ந்தவன் தான் ஆண்டு அனுபவிக்க முடியும் அல்லது நிர்வகிக்க முடியும் என்று சொன்னால் இஸ்லாத்திற்கு மட்டும் ஏன் வேறுபாடு என்ற நியாயமான கேள்வி எழுகிறதா இல்லையா? உச்ச நீதிமன்றம் பதில் சொல்ல வேண்டாமா? அண்ணன் சொன்னாரே, உச்ச நீதிமன்றம் கூட கொஞ்சம் மெல்ல மெல்லத்தான் இப்பொழுது தீர்ப்புகள் வழங்குகிறது. அதிலும் குறிப்பாக நீதியரசர்கள் ஓய்வு பெறுகிற ஒரு வாரத்திற்குள் தான் இப்படிப்பட்ட தீர்ப்புகள் எல்லாம் வருகிறது. எப்படித்தான் இதை எடுத்துக்கொள்வது என்று தெரியவில்லை. நான் நீதிமன்றத்தை சொல்லுகிறேன், எந்த நீதிபதிகளையும் நான் குறை சாட்டவில்லை. ஏனென்றால் நாளைக்கு வழக்கு பதிந்து விடக்கூடாது. நான் யதார்த்தத்தை பேசுகிறேன். இந்த வக்பு சட்டத்தை நாம் எதிர்ப்பதற்கான மூன்று காரணம். ஒன்று, இது இஸ்லாமியர்கள் இறைவனுக்காக கொடுத்தது, இதை இஸ்லாமியர்கள் தான் நிர்வகிக்க வேண்டும், அதை மாற்றுவதால் நாங்கள் எதிர்க்கிறோம். ஒன்று. இரண்டு, இதற்கு முன்னால் வக்பு வாரியத்தினுடைய சொத்தை பற்றிய விவாதம் வந்தால் அல்லது தர்க்கம் வந்தால் அதை யார் முடிவெடுப்பார்கள் என்று சொன்னால் வக்பு வாரியத்தினுடைய நிர்வாகிகள் தான் அதை முடிவெடுக்க முடியும். ஆனால் இவர்கள் கொண்டு வருகிற சட்டத்தில் வக்பு வாரியத்திற்கு இருந்த உரிமையை தூக்கி கலெக்டர் கையில் கொடுக்கிறார்கள். நான் கேட்கிறேன், உதாரணமாக நாம் உட்கார்ந்திருக்கிற இந்த இடம், இந்த இடத்தை எங்கள் வக்பு வாரியத்திற்கு சொந்தம் என்று நாம் சொல்லுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். இதை மறுக்கக்கூடியவர் யார்? கலெக்டர். வருவாய்த்துறை வழியாக மாவட்ட ஆட்சியர் தான் அதற்கு இல்லை என்று மறுப்பார். அதே போல்தான் ஒரு சொத்து வக்பு வாரியத்திற்கு சொந்தம் என்று சொன்னால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கலெக்டர் இல்லை, அது அரசாங்கத்திற்கு சொந்தம் என்று சொல்வார்.
இப்பொழுது தீர்ப்பு யார் கொடுக்க வேண்டும்? இந்த இரண்டு பேரும் இல்லாத ஒருவர் நிர்வாகத்தின்படி கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், கலெக்டர் எடுக்கிறது தான் முடிவு என்று சொன்னால், கலெக்டர்கள் எடுக்கிற முடிவுதான் இது என்று சொன்னால், இங்கே இருக்கிற பெரும்பான்மையான வக்பு வாரிய சொத்துக்களை அரசாங்க உடைமையாக்க வேண்டும் என்றுதான் பாஜக இந்த சட்டத்தை கொண்டு வருகிறது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். அதனால் தான் நாம் எதிர்க்கிறோம். இங்கே எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. எங்களுக்கு இருக்கிற அவர்களுக்கு வேறொன்றும் இல்லை. சகோதர சகோதரிகளே, நமது முன்னோர்கள் இறைவனுக்காக கொடுத்த சொத்தில் ஏறத்தாழ 27% உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறார். அவர்கள் ஏன் இப்பொழுது வக்ஃபு வாரியத்தை கொண்டு வருகிறார்கள், அதிலே சட்ட திருத்தம் கொண்டு வரார்கள் என்று புரிகிறதா உங்களுக்கு? அந்த சொத்து ஏறத்தாழ இன்றைய மதிப்பில் 1.84 லட்சம் கோடி. நமது முன்னோர்கள் நமது இறைவனுக்காக, நம்மை போன்ற ஏழை எளிய மக்களுக்கு இறைவன் பெயரால் உதவி செய்வதற்காக கொடுத்த சொத்தை எப்படி ஆட்டையை போடுவது என்று புரிந்து கொண்டுதான் இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக 27% உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற காரணத்தினால் எங்கள் முன்னோர்கள் உழைத்த சொத்தை எடுத்து நீ இஷ்டத்திற்கு ஆட்டம் போடலாம் என்று நினைத்தால் ஆடாதடா ஆடாதடா மனிதா, ஆட்டம் போட்டா அடங்கிடுவ ஒரு நாள், மறந்து விடாது. எல்லா மனிதனுக்கும் அது உண்டு. இது ஒரு அரச பயங்கரவாதம். நான் என் சாச்சாமார்களை சாச்சிமார்களை கேட்டுக்கொள்கிறேன். நமது குணங்குடி முஸ்தபா அவர்கள் பெரியவர் சொன்னதை போல நமது பிள்ளைகளை அதிகாரப்படுத்த வேண்டும். அந்த அதிகாரப்படுத்துகிற போதுதான் நாம் இது போன்ற அரச பயங்கரவாதிகளிடமிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ள முடியும். எனவே உறுதியாக சொல்லுகிறேன், என் உறவுகளுக்கு சொல்லுகிறேன், வக்பு வாரிய சட்டம் எந்த விதத்திலும் ஒருவேளை அவர்கள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற நினைத்தாலும் நடக்காது. ஒருவேளை அவர்கள் ஏதேனும் செய்து நடத்தினால் கூட உச்ச நீதிமன்றத்தில் போராடியாவது இந்த வக்பு வாரிய சட்டத்தை முறியடிப்போம், இந்திய ஜனநாயகத்தை காப்போம். அதற்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் முன்னிற்பார் என்று வாக்குறுதி தந்து வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்வின் அடுத்த கட்டமாக பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்துடைய கண்டன முழக்கங்கள் எழுப்ப வருகை தருமாறு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைமை பிரதிநிதி சகோதரர் அபிராம அப்துல் காதர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
டிசம்பர் 6 மறக்க மாட்டோம்.
டிசம்பர் 6 மறக்க மாட்டோம்.
மிருக கரங்களால் மனிதம் சாய்த்த
வீர கரங்களால் மனிதம் சாய்த்த
டிசம்பர் 6 மறக்க மாட்டோம்.
டிசம்பர் 6 மறக்க மாட்டோம்.
பாபர் மஸ்ஜிதை பறித்தது போல
பாபர் மசீதை பறித்தது போல
பல நூறு மஸ்ஜிதை பறிப்பதற்கு
பல நூறு மசீதுகளை பறிப்பதற்கு
திட்டம் போட்டு இயற்றப்பட்ட
திட்டம் போட்டு ஏற்றப்பட்ட
வக்ஃபு திருத்த சட்டத்தை,
வக்ஃபு திருத்த சட்டத்தை,
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
தொடர்ந்து தலைமை பிரதிநிதி அண்ணன் ராயபுரம் சிராஜ் அவர்கள்.
ஓங்கி சொல்வோம், உரக்க சொல்வோம்.
ஓங்கி செல்வோம், உரக்க செல்வோம்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்.
எட்டு தேசக்கு எடுத்து சொல்வோம்.
எட்டு திசைக்கும் எதிர்த்து செல்வோம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
உலக அரங்கில் இந்தியா நாடு
உலக அரங்கில் இந்த நாடு
தலை குனிந்த இந்த நாளை
தலை குனிந்த இந்த நாளை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
தொடர்ந்து தலைமை பிரதிநிதி அண்ணன் ஆருண் ரஷீத் அவர்கள்.
ஓங்குகவே ஓங்குகவே.
ஓங்குகவே ஓங்குகவே.
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே.
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே.
நீங்குகவே நீங்குகவே.
நீங்குகவே நீங்குகவே.
மதவெறி பாசிசம் நீங்குகவே.
மதவெறி பாசிசம் நீங்குகவே.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
டிசம்பர் 6 மறக்க மாட்டோம்.
டிசம்பர்-6 மறக்க மாட்டோம்.
மிருக கரங்களால்
மிருக கரங்களால்
மனித நேயம் சாய்த்த டிசம்பர் 6 மறக்க மாட்டோம்.
மனித நேயம் சாய்ந்த டிசம்பர் 6 மறக்க மாட்டோம்.
உலகம் பார்க்க நடந்த கொடுமை,
உலகம் பார்க்க நடந்த கொடுமை
ஒன்றும் இல்லாமல் ஆக்கப்பட்டதை
ஒன்றும் இல்லாத ஆக்கப்பட்டதை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
உலக அரங்கில் இந்திய நாடு
உலக அரங்கில் இந்திய நாடு
தலைகுனிந்த நின்ற நாளை என்றும் மறக்க மாட்டோம்.
தலை குனிந்து நின்ற நாளை என்றும் மறக்க மாட்டோம்.
தொடர்ந்து மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைமை பிரதிநிதி அண்ணன் ஜெய்மியா அவர்கள்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
டிசம்பர் 6 மறக்க மாட்டோம்.
டிசம்பர்-6 மறக்க மாட்டோம்.
மிருக கரங்களால் மனிதம் சாய்த்த
மிருக கரங்களால் மனிதம் சாய்த்த
டிசம்பர் 6 மறக்க மாட்டோம்.
டிசம்பர்-6 மறக்க மாட்டோம்.
மணிப்பூரில் கிறிஸ்தவ மக்களை
மணிப்பூரில் கிறிஸ்தவ மக்களை
குறி வைத்து கொன்று குவிக்கும்
குறி வைத்து கொன்று குவிக்கும்
சங்கிகளின் அராஜகத்தை,
சங்கிகளின் அராஜகத்தை,
சங்கிகளின் அராஜகத்தை
சங்கிகளின் அராஜகத்தை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சங்கிகளின் அராஜகத்தை
சங்கிகளின் அராஜகத்தை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இடிக்காதே, இடிக்காதே,
இடிக்காதே, இடிக்காதே,
இடிக்காதே, இடிக்காதே,
இடிக்காதே, இடிக்காதே.
சட்ட விரோத புல்டோசர்களால்
சட்ட விரோத புல்டோசர்களால்
இடிக்காதே, இடிக்காதே.
இடிக்காதே, இடிக்காதே.
முஸ்லிம் வீடுகளை இடிக்காதே,
முஸ்லிம் வீடுகளை இடிக்காதே,
இடிக்காதே, இடிக்காதே.
இடிக்காதே, இடிக்காதே.
முஸ்லிம் வீடுகளை இடிக்காதே.
முஸ்லிம் வீடுகளை இடிக்காதே.
பயங்கரவாத புல்டோசர்களால்
பயங்கரவாத புல்டோசர்களால்
பள்ளி வாசலை இடிக்காதே,
பள்ளி வாசலை இடிக்காதே.
பயங்கரவாத புல்டோசர்களால்
பயங்கரவாத புல்டோசர்களால்
பள்ளி வாசலை இடிக்காதே.
பள்ளி வாசலை இடிக்காதே.
இந்த நிகழ்வின் இறுதியாக நன்றியுரையாற்றி தருமாறு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தென்சென்னை மேற்கு மாவட்டத்துடைய செயலாளர் சகோதரர் டி நகர் பிஸ்மில்லா கான் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஓங்கி சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
ஓங்கி சொல்வோம், உரக்க சொல்வோம்.
ஓங்கி சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
ஓங்கி சொல்வோம், உரக்க சொல்வோம்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
எட்டு திசைக்கும் எடுத்துச் சொல்வோம்.
எட்டு திசைக்கும் எடுத்துச் செல்வோம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
டிசம்பர் 6 மறக்க மாட்டோம்.
டிசம்பர்-6 மறக்க மாட்டோம்.
பிறங்கரங்களால் மனிதம் சாய்த்த டிசம்பர் 6 மறக்க மாட்டோம்.
டிசம்பர்-6 மறக்க மாட்டோம்.
அல்ஹம்துலில்லாஹ். இறை இல்லமாம் பாபர் மசூதி சங்கிகளால் இடிக்கப்பட்ட டிசம்பர்-6 பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் வக்பு சொத்துக்களை அபகரிக்க சட்டம் இயற்றுகின்ற, பள்ளிவாசல்களையும் வீடுகளையும் இடிக்கின்ற, ஆய்வு என்ற பெயரால் பள்ளிவாசல்களை கபலீகரம் செய்கின்ற ஒன்றிய பாஜக அரசிற்கு எதிராக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சென்னையில் மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம். இவ்ஆர்ப்பாட்டத்தில் தலைமை பொறுப்பேற்றி சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநில அமைப்பு செயலாளர், தென் சென்னை மேற்கு மாவட்டத்துடைய பொறுப்பாளர் அருமை அண்ணன் சேக் முகமது அலி சேக் அவர்களை மற்றும் தலைமை பிரதிநிதி அப்துல் சலாம் அவர்களை, ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கோரி என்கின்ற அபுபக்கர் அவர்களை, மாவட்ட தலைவர் மத்திய சென்னை ரசூல் அவர்களை, மாவட்ட தலைவர் மத்திய சென்னை வடக்கு தாகா நவீன் அவர்களை, மாவட்ட தலைவர் தென் சென்னை கிழக்கு பனையூர் யூசுப் அவர்களை, மாவட்ட தலைவர் வடசென்னை மேற்கு குன்னக்குடி மைதீன் அவர்களை, மாவட்ட தலைவர் வடசென்னை கிழக்கு ராயபுரம் அலி அவர்களை, மாவட்ட தலைவர் செங்கல்பட்டு வடக்கு ஜாகிர் ஹுசேன் அவர்களை, மாவட்ட தலைவர் காஞ்சிபுரம் தாம்பரம் சலீம் அவர்களை, மாவட்ட தலைவர் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் அப்துல் காதர் அவர்களை, மாவட்ட தலைவர் கிழக்கு திருவள்ளூர் மேற்கு சேக் தாவூத் அவர்களை, மாவட்ட தலைவர் செங்கல்பட்டு தெற்கு முகமது ரஃபிக் அவர்களை மற்றும் இக்கூட்டத்திலே சிறப்பான முறையிலே கண்டன உரை ஆற்றி சிறப்பான முறையிலே மக்களுக்கு எழுச்சியான பல்வேறு விஷயங்களை நமக்கு மத்தியிலே பகிர்ந்து கொண்ட எம் சமுதாய தலைவர் பேராசிரியர் MH Jawahirlal அண்ணன் அவர்களே மற்றும் தோழர் கனகராஜ் அவர்களே, மாநில துணை செயலாளர் CPM Veerapandian அவர்களே மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்புத்துறை கான்ஸ்டன்டைன் அவர்களே, மாநில துணைத் தலைவர் காங்கிரஸ் கட்சி கோபனா அண்ணன் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் திராவிட கழகம் மதிவதினி சகோதரி அவர்களே, தலைமை நிர்வாக குழு உறுப்பினர் தமுமுக அத்தா குன்னங்குடி அனிஃபா அவர்களே மற்றும் இக்கூட்டத்திலே கண்டன கோஷம் ஏற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை பிரதிநிதி ராயபுரம் சிராஜுதீன் அவர்களே, தலைமை பிரதிநிதி அபிராமம் அப்துல் காதர் அவர்களே, தலைமை பிரதிநிதி ஹாரூன் ரசீத் அவர்களே, தலைமை பிரதிநிதி சுல் பிகார் அவர்களே, தலைமை பிரதிநிதி தௌமியா அவர்களே மற்றும் இக்கூட்டத்திலே உணர்வுபூர்வமாகவும் எழுச்சிகரமாகவும் இழந்த மசூதி வருடக்கணக்கானாலும் எப்பொழுதுமே இந்த மசூதியை நாங்கள் மறக்க மாட்டோம், உறுதியாக எங்கள் களத்தை ஆர்ப்பாட்ட களத்தில் நிற்போம் என்று சொல்லி ஆர்ப்பாட்ட களத்திற்கு வந்த சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் மற்றும் இக்கூட்டத்திற்கு பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் பத்திரிகை நண்பர்களுக்கும் சிறப்பான முறையிலே மேடை அமைத்து தந்த சகோதரர் சாதிக் அவர்களுக்கும் மற்றும் ஒளி ஒளி அமைத்து தந்த அனைத்து சகோதரர்களுக்கும் மற்றும் இக்கூட்டத்திற்கு முழுமையாக ஒத்துழைப்பு தந்த மாவட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள் அத்துணை பேர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் மாவட்டத்தின் சார்பாக ஜசாக்குமுல்லா ஹைர். மற்றும் இக்கூட்டத்திற்கு சிறப்பான முறையிலே பாதுகாப்பு வழங்கி சரியான முறையில் சீரமைத்து அதை இறுதி வரை களத்தில் நின்ற தொண்டரணி, இளைஞரணி, மருத்துவரணி அனைத்து நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.